சிங்கம் ஒரு சிங்கம் எப்போ எதுலயும் பட்டி தான் ஒரு முறை சிங்கம் கருசிச்சதுன்னா அந்த சவுண்ட்ல ஒரு எட்டு கிலோமீட்டருக்கு சும்மா அதிரும் எல்லா திசைகளும் அதிரும் அப்படிப்பட்ட அந்த சிங்கம் வேட்டைக்கு மட்டும்தான் வெளியில வரும் வேடிக்கை பார்க்கறதுக்கெல்லாம் வெளியில வராது வேட்டையில கூட உயிரோடு இருக்கிற மிருகங்களை தான் வேட்டையாடும் அதிலயும் பெரும்பாலும் தன்னை விட பெரிய சைஸ் உள்ள மிருகங்களை தான் குறி வச்சு தாக்கும் ஜெயிக்கும் எவ்வளவு பசியில் இருந்தாலும் உயிர் இல்லாதத கெட்டு போனத தொட்டு கூட பார்க்காது அப்படிப்பட்ட அந்த சிங்கம் அவ்வளவு ஈஸியா எதையும் தொடாது விடாது காட்டோட நாலு பக்கமும் மார்க்கிங் மை டெரிட்டரினு தன்னுடைய பவுண்டரிய தானே வகுக்கும் அப்படிதான் காட்டையை தன்னோட கண்ட்ரோல வச்சிருக்கும் சிங்கத்துக்கு கூட்டத்தோடு இருக்கிறதுக்கும் தெரியும் தனியா இருக்கிறதுக்கும் தெரியும் அப்படியே தனியா வரணும்னு நினைச்சாலும் அஞ்சாமா அலட்டிக்காம சும்மா கெத்தா தனியா வந்து அத்தனை பேருக்கும் தண்ணி காட்டும் எப்போ எதிலையும் தன்னோட தனித்தன்மை இழக்கவே இழக்காது எஸ் அயன் இஸ் ஆல்வேஸ் அ லாயன் there are so many jackals and அதர் animals இன் தி forest பட் there will be only one lion கிளியர் டிக்ளரேஷன் சிங்கத்தை பத்தி பேசிட்டு நம்ம சிங்க குட்டிகளையும் சிங்க பெண்களையும் பத்தி நம்ம பேசாம இருக்க முடியுமா அவங்கள எப்படி நான் மறப்பேன் அவங்க தான் என்னுடைய உயிராச்சே என் நெஞ்சில் கொடியிருக்கும் என்னுடைய தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் நேரில் வர முடியாத சூழல்ல வீட்டில் இருந்துகிட்டே நம்மளுடைய இந்த மாநாட்டில் நேரலை வாயிலாக கலந்துகிட்டு இருக்கிற என்னுடைய அம்மாக்கள் அக்கா தங்கைகள் அண்ணன் தம்பிகள் நண்பர்கள் அனைவருக்கும் என்னோட உயிர் வணக்கம் என்னோட உயிர் வணக்கம் என்னோட உயிர் வணக்கம் வீரம் விளையும் மா மதுரை மண்ணை வணங்குகிறேன் இந்த மதுரை நாளே உடனே ஞாபகத்துக்கு வர்றது சீரி பாஞ்சி துள்ளி குதிக்கிற யாருக்கும் அடங்காத காளைகள் விளையாடுற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு தான் நம்ம வைகை ஆறுதான் அழகராத்தில இறங்குற வைபவம் மதுரை மீனாட்சி அம்மன் இந்த மண்ணோட உண்மையான குணம் உணர்வு பூர்வமான மண் இது அது மட்டும் இல்ல இந்த மண்ணில் வாழ்ற மக்களும் அப்படித்தான் உணர்வு பூர்வமான ஆளுங்க நான் இந்த மண்ணில் கால் எடுத்து வச்ச உடனே ஒரே ஒருத்தரை பத்தி தான் மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருந்தது அவர் யாருன்னு உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும் சினிமானாலும் சரி அரசியல்னாலும் சரி நமக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தான் அவரோட பழகிறதுக்கு எனக்கு வாய்ப்பு கிடைக்கல ஆனா அவரை மாதிரியே குணம் கொண்ட என்னுடைய அண்ணன் புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களோட பழகிறதுக்கு எனக்கு நிறையாவே வாய்ப்பு கிடைச்சது அவரும் இந்த மதுரை மண்ணை சேர்ந்தவர் தானே அவரை மறக்க முடியுமா தமிழ்நாட்டு மக்கள் உணர்வு பூர்வமா உண்மையா நம்ம பக்கத்திலே நிக்கிறவங்க அதுக்கு ஒரு மிகப்பெரிய அடையாளம் தான் இந்த மதுரை மண் நம்ம தமிழக வெற்றி கழகம் கையில் எடுத்திருக்கிற அரசியலும் அப்படித்தான் உண்மையான அரசியல் உணர்வு பூர்வமான அரசியல் நல்ல அரசியல் நல்லவர்களுக்கான அரசியல் நாட்டு மக்களுக்கான அரசியல் நல்லது மட்டுமே செய்கிற அரசியல் இதோ நம்மளுடைய இந்த இரண்டாவது மாநில மாநாடு வாகை சூடும் வரலாறு திரும்புகிறது அப்படி இந்த மாநாட்டுக்கு பெயர் வச்சிருக்கிறோம்

அதுக்கப்புறமே நீங்க பார்த்திருப்பீங்க தமிழக அரசியல் அந்த தட்ப வெப்பத்தையே மாத்தினுச்சு நமக்கு எதிராக எத்தனை குரல்கள் ஆனா உங்களுக்கு தான் நம்மளை பத்தி நல்லா தெரியுமே எந்த குரலையும் காதலையே போட்டுக்காம மக்களோட குரலை மட்டுமே கேட்டுக்கிட்டு நமக்கு எதிராக வர அத்தனை கூக்குரல்களையும் சின்னதா ஒரு சிரிப்போடவே கடந்து வந்திருக்கிறோம் அது இல்லாம நம்ம மாநாட்டில் ஒழிக்கிற இந்த குரல் இந்த ஒற்றை தமிழ் மகனோட குரல் மட்டுமல்ல ஒட்டுமொத்த குரல் தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு வீட்டில் இருந்தும் ஒழிக்கிற குரல் ஒட்டுமொத்த உலகெங்கும் வாழும் ஒவ்வொரு தமிழ் வீட்டில் இருந்தும் எழும் குரல் இந்த சினிமா என்கிற மாபெரும் கலை ஆயுதத்தின் வாயிலாக சாதி மதம் இனம் பாலினம் மொழி கடந்து இந்த நாட்டின் மூளை முடுக்கெங்கும் ரசிகர்களாக இருந்து தோழர்களாக நம்மோடு பயணிக்க துவங்கியுள்ள அனைவரோடும் இணைந்து ஒவ்வொரு மனிதருக்காகவும் பெண் உரிமைக்காக சம சமூக நீதிக்காக சமநீதிக்காக மதச்சார்பின்மைக்காக உண்மையாக ஒழிக்கிற குரல் அதனால் இந்த குரலுக்கு எதிராக இன்னும் இன்னும் எத்தனை எத்தனை கூக்குரல்கள் வந்தாலும் ஓங்கி ஒழிக்குமே தவிர ஒரு நாள் ஓயவே ஓயாது எஸ் It is an unstoppable voice, an unstoppable force. நம்ம அரசியலுக்கு வரதுக்கு முன்னாடி அட வர வரமாட்டாரியா அவரே வரல இவரே வரல இவரு வர போறாரு அப்படின்ட்டு நிறைய பேர் ஜோஷியம் சொன்னாங்க அப்புறம் நம்ம கட்சியினுடைய பேர் அறிவிச்சதுக்கு அப்புறம் பேரு தானே அறிவிச்சிருக்கிறாரு மக்கள் கிட்ட பேரு வாங்கணும்ல அதெல்லாம் முடியாதுன்னாங்க அப்புறம் ரொம்ப முக்கியமா மாநாடு மாநாடுலாம் எவ்வளோ பெரிய விஷயம் அதெல்லாம் இவர் ஒத்தால எப்படி பண்ண முடியும் சும்மா பக்கத்தில் புசியானந்தை வச்சுக்கிட்டு மாநாடுல எப்படி நடத்தி காட்ட முடியும் அதெல்லாம் அவங்களால முடியாது அப்புறம் மழை பெஞ்சிரும் மழை பெஞ்சு எல்லாத்தையும் எடுத்துரும் ஏன் என் கூட இருக்கிறவங்களே கூட தான் சொன்னாங்க அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு உங்க எல்லாருக்குமே தெரியும் இப்போ புதுசா ஒண்ணு சொல்ல ஆரம்பிச்சிருக்கிறாங்க அது என்னடா ஆட்சியை பிடிக்கிறதெல்லாம் அவ்வளவு ஈஸி இல்லை இல்லையா இப்போ அதெல்லாம் விட்டாங்க இப்போ இங்க வந்துட்டாங்க இவர் நேரம் ஷூட்டிங்ல இருந்து வருவாராம் வந்து இவராலே முடியும் அவராலேயே முடியல இவராலேயே முடியல அவருக்கு இவரால எப்படி முடியும் ஒரு பக்கம் இன்னொரு பக்கம் கூட்டம் ஓகேதான் அது எப்படி ஓட்டாமறும் அப்படின்றது இன்னொரு பக்கம் இப்படி கதை திரைக்கதை வசனம் இயக்கம் பாடல்கள் அதனால நம்மளுடைய கணக்கு மக்களோட மட்டும்தான் அப்படின்னு வேற நிறைய கேள்விகள் இந்த சொல்றேன் தெரிஞ்சுக்காங்க பெண் குழந்தைகள் பெண்கள் மற்றும் வயசானவங்களோட பாதுகாப்புல தான் நம்ம பிரையாரிட்டியே அடுத்து இளைஞர்கள் உழவர்கள் உழைப்பாளர்கள் நெசவாளர்கள் மீனவர்கள் ஆதரவற்ற முதியோர்கள் மாற்றுத்திறனாளிகள் மூன்றாம் பால் இணைத்தவர்கள் இன்னும் யாருக்கெல்லாம் அவங்க எல்லாருக்குமான ஒரு கவர்மெண்ட் அமைக்கிறது வெற்றி கழகம் ஏதோ அரசியல் ஆதாயத்துக்காக தொடங்கப்பட்ட கட்சியெல்லாம் கிடையாதுங்க கொள்கை கோட்பாடுகளோடு தந்தை பெரியார் பெருந்தலைவர் காமராஜர் அண்ணல் அம்பேத்கர் வீரமங்க மக்கள் சேவகர் அம்மா நம்மளுடைய ஐந்து கொள்கை தலைவர்களோட வழிகாட்டுதல்களோடு தொடங்கப்பட்ட கட்சி நம்ம ஸ்டாண்ட்ல நாம எப்பவுமே ஸ்ட்ராங்கா தான் இருக்கிறோம் எந்த மாற்றத்துக்கோ எந்த சமரசத்துக்கோ துளி கூட இடமில்லை ஒரே கொள்கை எதிரி பாஜக தான் நம்முடைய ஒரே அரசியல் எதிரி திமுக தான் எங்களுக்கு என்னென்ன தேவையோ என்னென்ன நல்லதோ அதெல்லாம் செய்ய மாட்டேங்கிறீங்க ஆனா ஆட்சி அதிகாரத்தை மட்டும் கையில வச்சுக்கிட்டு மக்களையே மாத்த நேரடியாக ஒரு பாசிச பாஜக அடிமை கூட்டணி ஒண்ணு அடுத்து உங்களுடைய இந்த மைனாரிட்டி ஓட்டுறதுக்காக மறைமுகமாக அடிமை குடும்பம் இன்னொரு கூட்டணி இப்படி மக்கள் சக்தியே இல்லாத இந்த ஊழல் கட்சிகளை மிரட்டி அடிப்பணியை வச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது வரைக்கும் சொகுசு பயணம் போய்டலாம்னு திட்டம் தீட்டி வச்சிருக்கிறீங்க அதானி என்ன ஜி ஒண்ணு மட்டும் சொல்ற தெரிஞ்சுக்க என்னதான் நேரடி மறைமுக கூட்டணி தாமரை தண்ணியே ஒட்டாது தமிழக மக்கள் மட்டும் எப்படி ஒட்டுவாங்க இங்க ஒரு எம்பி சீட்டு கூட தரலன்றதுக்காக தமிழ்நாட்டுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் எதுவுமே செய்யாம ஓரவஞ்சனை செய்யுது இந்த ஒன்றிய பாஜக அரசு சங்கம் வச்சு தமிழ் வளர்த்த மண் இந்த மதுரை மண் அதனால் இங்க அந்த கீழடியில் கிடைச்ச ஆதாரங்களை எல்லாம் மறைச்சிட்டு எங்க நாகரிகத்தையும் எங்க வரலாறையும் அழிக்கிறதுக்காக உள்ளடி வேலை செய்யலாம்னு நினைக்கிறீங்க தமிழ்நாட்டை என்ன நடக்கும் பல உதாரணங்கள் இருக்குது அதனால இதையெல்லாம் மறைச்சிட்டு எங்க மக்களை ஏமாத்திடலாம்னு மட்டும் நினைக்காதீங்க மத நல்லிணக்கத்திற்கு பெயர் பெற்ற இந்த மதுரை மண்ணிலிருந்து சொல்றேன் உங்க என்னமெல்லாம் ஒரு நாளும் மீடே எம்ஜிஆர்னா யார் தெரியும்ல அவர் மாஸ்னா என்னன்னு தெரியும்ல அவர் உயிரோடு இருக்கிற வரைக்கும் அந்த சிஎம் எம் சீட்டை பத்தி ஒருத்தராலையும் நினைச்சு கூட பார்க்க முடியல கனவு கூட காண முடியல எப்படியாவது அந்த சிஎம் சீட்டை என்கிட்ட கொடுத்துருங்க என் நண்பர் எம்ஜிஆர் திரும்ப வந்ததுக்கு நான் திருப்பி கொடுத்துறேன்னு தன்னோட எதிரியை கூட மக்கள் கிட்ட கெஞ்ச வச்சவர் எம்ஜிஆர் எப்படி கெஞ்ச வச்சவர் அதனால இப்போ அவர் ஆரம்பிச்ச அந்த கட்சிய எம்ஜிஆர் அவர்கள் ஆரம்பிச்ச அந்த கட்சிய கட்டி காக்கிறது யாரு இன்னைக்கு அந்த கட்சி எப்படி இருக்குது அத நான் சொல்லிதான் உங்களுக்கு தெரியணுமா அப்பாவி தொண்டர்கள் அதை வெளியில சொல்ல முடியாம வேதனையில தவிக்கிறாங்க

வெளியில எதிர்க்கிற மாதிரி அப்படியே எதிர்க்கிற மாதிரி ஒரு டிராமா ஒண்ணு பண்ணிக்கிட்டு எதிர்கட்சியா இருந்தா போங்க மோடினு பலூன் விடுறது ஆளுங்கட்சியா இருந்தா வாங்க மோடினு கொடை பிடிச்சு கொடை பிடிச்சுக்கிட்டு கும்பிடு போடுறது இது மட்டுமா ஒரு ரைடு வந்துட்டா போதும் இது வரைக்கும் போகவே போகாத ஒரு மீட்டிங் அத காரணம் காட்டி டெல்லிக்கு போறது அங்க ஒரு சீக்கிரம் மீட்டிங் நடத்துறது நல்லா நோட் பண்ணணும் மக்களே அந்த மீட்டிங் அப்புறம் இஷ்யூ அப்படியே காணாம போயிருக்குமே அதே தான் அதே தான் ஸ்டாலின் அங்கிள் வாட் அங்கிள் இஸ் வெரி ராங் அங்கிள் இப்படி தமிழ்நாட்டில் இப்ப நடக்கிற இந்த ஆட்சியினுடைய லட்சணத்தை பார்த்துக்கிட்டு நாம எப்படி இருக்க முடியும் ஒரு தவறு செய்தால் அதை தெரிந்து செய்தால் அவர் கபட நாடக முக ஸ்டாலின் அங்கிள் ஆகவே இருந்தாலும் அங்கிள் அங்கிள் உங்களுக்கு மனசாட்சி ஒன்று இருந்துச்சுன்னா கேள்விகளுக்கு மட்டும் கொஞ்சம் பதில் சொல்லுங்க நீங்க ஆட்சியில நேர்மை இருக்கா நியாயம் இருக்கா ஊழல் இல்லாமல் இருக்கா சட்டம் ஒழுங்கு சரியா இருக்கா பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கா பொதுமக்களுக்கு பாதுகாப்பு இருக்கா இயற்கை வனங்களுக்கு பாதுகாப்பு இருக்கா சொல்லுங்க மைடியர் அங்கிள் சொல்லுங்க டாஸ்மாக்ல மட்டுமே இதுவரைக்கும் ஆயிரம் கோடிக்கு மேல ஊழியர்கள் சொல்றாங்க அதுல மட்டுமா தப்பு நடக்குது வேற எதுல தான் நடக்கல உலகத்திலே மிஸ்டர் க்ளீன் ரெக்கார்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கும் உங்க கூட இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அங்கு கொடுக்கணும் இத பார்த்து வாயே இல்லாத ஊரு கூட வயிறு வலிக்கு சிரிக்குது பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டீங்கன்னா போதுமா அங்கிள் அப்படியே அது மூடி மூடி மறைச்சிடலாம் பாக்குறீங்களா படிக்கிற இடத்துல வேலைக்கு போற இடத்துல வெளியில போற இடத்துலன்னு அவங்களுக்கு பாதுகாப்பே இல்லைன்னு ஒட்டுமொத்த பெண் பிள்ளைங்களும் பெண்களும் கதர்றாங்க அந்த கதரல் சத்தம் ஏதாவது உங்க காதல கேக்குதா அங்கிள் இதுல வேற உங்க அப்பா நுக்கப்புறாங்க வேற சொல்றீங்க வாட் இஸ் திஸ் அங்கிள் இஸ் வெரி வெரி ராங் அங்கிள் இஸ் வெரி வெரி ராங் பெண்களுக்கு மட்டுமா பொய் வாக்குறுதி கொடுத்து ஏமாத்துறீங்க அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களை ஏமாத்துறீங்க விவசாயிகளை ஏமாத்துறீங்க பரந்தூர்ல பாதிப்பே வராதுன்னு சொல்லி ஏமாத்துறீங்க மீனவர்களை ஏமாத்துறீங்க போதைப் பொருள் கலாச்சாரத்தை ஒழிக்காம ஏமாத்துறீங்க ஐயோயோ வெரி வெரி பஸ்ட் அங்கிள் வெரி வெரி பெஸ்ட் எப்படி கேட்டாலும் இவங்க கிட்ட இருந்து எந்த பதிலும் தானே இருக்கிற நம்மளுடைய அங்கிள் பதில் சொல்றது இருக்கட்டும் மக்களை நீங்க சொல்லுங்க நீங்க உண்மையை சொல்லுங்க செய்வோம் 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 சொன்னாங்களே சொன்னதெல்லாம் செஞ்சாங்களா தான் கேக்குறேன் செஞ்சாங்களா சத்தமா சத்தமா மை அங்கிள் சத்தம் கேக்குதா இது வெறும் சாதாரணமான முழக்கம் தான் கூடிய சீக்கிரம் மக்களை போய் சந்திக்க போறேன் அவங்களோட மனசு விட்டு பேச போறேன் அதுக்கப்புறம் இந்த சாதாரணமான முழக்கம் இடி முழக்கமா மாறும் அத்தோட நிக்காது அந்த இடி முழக்கம் தமிழ்நாட்டோட போர் முழக்கமா மாறும் அந்த போர் முழக்கம் அவங்களை ஒரு நிமிஷம் கூட தூங்க விடாது நடக்குதா இல்லையான்னு பாருங்க என்னடா இவன் இவ்வளவு எல்லாரும் கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் ஒவ்வொரு வீட்டுக்குள்ளயும் போறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க ஆனா நாங்க அப்படி இல்லை ஒவ்வொரு வீட்டுக்குள்ளயும் போனதுக்கு அப்புறம் தான் கட்சியாவே ஆரம்பிச்சிருக்கிறோம் அதனால ஒட்டுமொத்தமா எல்லாருமா சேர்ந்து இந்த திமுக ஆட்சிய கபட நாடக திமுக ஆட்சிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வீட்டுக்கு அனுப்புறோம் வீட்டுக்கு அனுப்புறோம் என்ன நண்பா சரிதானே என்ன நண்பி செய்வீர்கள் தானே இப்போ உங்களுக்கு சின்னதா ஒரு சர்ப்ரைஸ் நம்ம கட்சியினுடைய வேட்பாளர் பட்டியலை இப்ப நான் அறிவிக்க போறேன் மதுரை கிழக்கு வேட்பாளர் விஜய் இன்னும் முடிக்கல இன்னும் முடிக்கல ஒரு நிமிஷம் இன்னும் முடிக்கல மதுரை மேற்கு வேட்பாளர் விஜய் மதுரை மத்தி வேட்பாளர் விஜய் மதுரை தெற்கு வேட்பாளர் விஜய் மதுரை வடக்கு வேட்பாளர் விஜய் மேலூர் விஜய் சோழவந்தான் விஜய் திருப்பரங்குன்றம் விஜய் திருமங்கலம் விஜய் உசலப்பட்டி விஜய் என்னடா எல்லா தொகுதியிலும் ஒரே வேட்பாளர் பாக்குறீங்களா இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் இந்த விஜய் தான் அதாவது உங்க விஜய் தான் உங்க சின்னம் இன்னும் சிம்பிளா சொல்லுனா உங்க வீட்டில் இருக்கிற ஒருத்தர் தான் வேட்பாளராக நிற்க போறாங்க அந்த வேட்பாளரும் நானும் வேறு வேறு இல்லை நீங்க அவருக்கு ஓட்டு போட்டீங்கன்னா எனக்கு ஓட்டு போட்ட மாதிரி இந்த முகத்துக்காக நீங்க ஓட்டு போட்டீங்கன்னா உங்க வீட்டில் இருக்கிற உங்களுடைய வேட்பாளர் ஜெயிச்ச மாதிரி என்னடா இவர் ஏதோ ஓவரா சொல்றாரு நினைக்க வேணாம் பிராக்டிக்கலா அப்படிதான் இருக்கும் அப்படிதான் இருக்கணும் நீங்களும் அப்படிதான் நினைப்பீங்கன்னு நான் நம்புறேன் ஏன்னா இது நம்மள விட நம்ம எதிரிகளுக்கு இன்னும் நல்லாவே தெரியும் அதனால எல்லா இந்த அதிகார பலம் எல்லாத்தையும் தூக்கிட்டு வந்துருவாங்க வரட்டும் பாத்துக்கலாம் டிவி கேபிள் டேக் இட் டிவி கேபிள் மீட் இட் டிவி கேபிள் கம்ப்ளீட் வித் இட் அண்ட் டிவி கேபிள் கான்கிரிட் டிவி கேபிள் கான்கிரிட் இந்த நேரத்தில் நம்ம மனசுல இருக்கிறத மக்கள் கிட்ட சொல்லி ஆகணும் தூத்துக்குடி அம்மா என்ன அவங்களோட அவங்க பொண்ணுக்கு நான் தாய் சொன்னாங்க அந்த அக்காவோட குழந்தைங்க மட்டும் இல்லைங்க நினைக்கிற தமிழ்நாட்டில் இருக்கிற என்ன என்னோட எல்லா சகோதரிகளின் குழந்தைகளுக்கும் நான் இன்னைக்கு மட்டும் இல்ல என்னைக்குமே ஒரு தாய் மாமனா தான் இருப்பேன் நீங்க எல்லாரும் என்னுடைய ரத்த உறவு கூட பிறந்த பொறுப்பு என் வீட்டு ரேஷன் கார்டுல வேணாம் உங்க பேர் இல்லாம இருக்கலாம் உங்க வீட்டு ரேஷன் கார்டுல வேணாம் என் பேர் இல்லாம இருக்கலாம் ஆனா நாம் எல்லாரும் ஒண்ணுதான் உறவுதான் நமக்கு இடையே எந்த அரசியலும் உள்ள நுழையவே முடியாது என் கிட்ட இருந்து உங்களையும் உங்ககிட்ட இருந்து என்னையும் எந்த சக்தியாலும் பிரிக்கவே முடியாது அப்புறம் நான் ஒண்ணும் இந்த மார்க்கெட் போனதுக்கு அப்புறம் ஆனதுக்கு அப்புறம் அடைக்கலம் தேடி அரசியலுக்கு வரல படைக்கலனோட ஃபோர்ஸோட மாபெரும் படை வரிசையோட எல்லாத்துக்கும் தான் வந்திருக்கிறோம் இவ்வளவு தயாரா நம்ம அரசியலுக்கு வர்றதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கிய காரணம் ஒண்ணு என்ன தெரியுமா நன்றி கடன் நன்றி கடன் நன்றி கடன் கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருஷமா முப்பது வருஷத்துக்கு மேல நீங்க நம்ம மக்கள் தான் கூட நிக்கிறீங்க எனக்காக நிக்கிறீங்க என்ன தாங்கி பிடிக்கிறீங்க மனசுல ஏந்தி பிடிக்கிறீங்க தாய் அன்போட மடியில ஏந்திக்கிறீங்க உண்மையை சொல்லுனா வேற யாரை விடவும் வேற யாரை விடவும் எனக்கு இந்த அன்பையும் ஆதரவையும் கொடுத்திருக்கீங்க என் மேல உயிரை வச்சிருக்கிறீங்க என்ன உங்க வீட்டுல ஒருத்தனாவே ஆக்கிட்டீங்க நீங்க எனக்கு கடவுள் கொடுத்தா வரம் உலகம் பூரா நமக்காக நம்ம கூட நிக்கிற நம்ம மக்களை நான் எப்படி மறப்பேன் நான் என் லைஃப்ல ரொம்ப உயிரா நினைக்கிறது பெண்களை குழந்தைங்களை இளைஞர்களை உழைக்கிற மக்களை தான் இவங்கள தான் நம்ம இவங்க தான் நம்மளோட வகைரா இத தான் நம்மளோட எதிரிகளுக்கு பத்தி எரியுது அதுக்காக நாம என்ன செய்ய முடியும் அதனால நம்ம உறவுகளை சொந்தத்தை வகைராவ யாருக்காகவும் எதுக்காகவும் விட்டு கொடுக்க முடியாது இல்லையா அட் திஸ் ஆகஸ்ட் கேதரிங் ஐ வாண்ட் டு ஓபன் மை ஹார்ட் ஐ என்ஜாய் பீப்புள் ஐ ரெஸ்பெக்ட் பீப்புள் ஐ வர்ஷிப் பீப்புள் சரிப்பா இவ்வளவு செஞ்ச நம்ம மக்களுக்கு நன்றி கடனா உன்னால முழுமையா செலுத்த முடியுமான்னு கேட்டா சத்தியமா சொல்றேன் என்னால முடியாது அந்த நன்றி கடைன என்னால தீர்க்கவே முடியாது அப்புறம் என்ன மைண்ட் கடா நீ வந்துருக்கீங்க வாழ்நாள் முழுக்க நம்ம மக்களுக்காக ஆதரவா துணையா நிக்கிறத தவிர அவங்களுக்காக உழைக்கிறத தவிர எனக்கு வேற எந்த எண்ணமும் இல்ல எனக்கு இப்ப வேற வேலையும் இல்ல இனிமே எனக்கு இதான் என் வேலையே என் கடன் இனி என் மக்களுக்கு பணி செய்து கிடப்பதே இப்படியா ஹார்ட் டு ஹார்ட் எதார்த்தமா பேசிய பழகிட்டோம் இதுக்கு மேலேயும் எனக்கு மக்களுக்கும் இடையே இருக்கிற அந்த உறவை பத்தி நான் பேச ஆரம்பிச்சேன்னா ஒரு மாதிரி எமோஷனல் ஆயிடுவேன் அப்புறம் கண்ட்ரோல் பண்றது ரொம்ப கஷ்டம் அதனால என்ன மனசார நேசிக்கிற நம்ம மக்களுக்கு ஒன்னே ஒண்ணு சொல்றேன் இந்த விஜய் உங்க விஜய் உங்களுக்கான விஜய் உங்களுக்காக மட்டுமே இருக்கிற விஜய் உங்க கூட நிக்க உங்களுக்காக நிக்க உண்மையா நிக்க உணர்வோட நிக்க உறுதியா நிக்க உங்க கூட பேச உங்களுக்காக பேச உண்மையா பேச உணர்வோடு பேச உறுதியா பேச உங்களுக்காக சேவை செய்ய உங்க விஜய் நான் வர சொல்ல முக்கியம் செயல் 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 தான் முக்கியம் சும்மா சிறப்பா இருக்கணும் இது செய்வேன் அதெல்லாம் கிடையாது மட்டும்தான் இந்த விஷயம் அப்புறம் ஒரு அரசியல் தலைவன் அவன் சினிமாக்காரனா நல்லவனா கெட்டவனா இதெல்லாம் தாண்டி அவன் உண்மையானவனா அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம் இது சம்பந்தமா ஒரு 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 ராஜா தனக்கு பக்கபலமா இருக்கிறதுக்காக கூட துணையா இருக்கிறதுக்காக ஒரு தளபதியை தேடுறாரு சரியான தகுதிகளோட ஒரு பத்து பேர் செலக்ட் ஆகுறாங்க ஆனா அதுல ஒருத்தர் மட்டும் தான் ராஜா என்ன பண்றாருன்னா ஒரு டெஸ்ட் வைக்கிறார் அந்த பத்து பேர் கையிலையும் விதை நல்ல கொடுத்து இதை நல்லா வளர்த்து கொண்டு வாங்க ஒரு மூணு கழிச்சு வாங்கன்னு சொல்லி அனுப்பி கழிச்சு வரும்போது வளர்த்துருந்தாரு ஒருத்தர் தோல் உயரத்துக்கு வளர்த்துருந்தாரு அதுல ஒரு ஒன்பது பேரும் நல்லா வளர்த்து கொண்டு வந்திருந்தாங்க ஒருத்தர் மட்டும் வெறும் தொட்டியோடவே வந்தாரு என்னன்னு கேட்டதுக்கு நானும் தண்ணி ஊத்தி ஊத்தி பார்க்குறேன் உரம் வச்சு வச்சு பார்க்குறேன் வளரவே மாட்டேங்குது ராஜா என்ன பண்றதுன்னு தெரியலன்னு சொன்னதுக்கு ராஜா அவரை கட்டி தான் இனிமேல் தளபதி எல்லா அதிகாரமும் அந்த பேர் ராஜா கொடுத்தது அவித்த அது முளைக்கவே முளைக்காது அந்த ஒன்பது திருட்டு பயலும் என்ன பண்ணிருக்காங்க வேற விதை வாங்கி அதை வளர்த்துட்டு ராஜாவையும் மக்களையும் ஏமாத்திருக்கிறாங்க ஆனா இவர் மட்டும் உண்மையை போட்டு உடைச்சிட்டார் அதனால ஒரு நாட்டுக்கு திறமை எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவுக்கு உண்மையும் நேர்மையும் முக்கியம் இப்போ நீங்க எல்லாரும் தான் அந்த ராஜா நீங்க தேர்ந்தெடுக்க போற அந்த தளபதி சும்மா சினிமாக்காரன் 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 அம்பேத்கர் அவர்களை தோற்கடிச்சது சினிமாக்காரன் இல்ல அரசியல்வாதி காமராஜர் அவர்களை தோற்கடிச்சது இங்க விருதுநகர் பகுதியில் தோற்கடிச்சது சினிமாக்காரன் இல்ல இன்னொரு அரசியல்வாதி இன்னைக்கும் நம்ம நம்ம கூட வாழ்ந்துட்டு இருக்கிற நல்ல கண்ணு ஐயாவை தோக்கடிச்சது சினிமாக்காரன் இல்ல அரசியல்வாதி இப்படிப்பட்ட நல்ல நல்ல தலைவர்களை எதிர்த்து நின்று தோக்கடிக்கணும்னு அந்த எண்ணத்தை உருவாக்கினதே சினிமாக்காரன் இல்ல அரசியல்வாதி அதனால எல்லா அரசியல்வாதியும் அறிவாளியும் கிடையாது எல்லா சினிமாக்காரனும் முட்டாளும் கிடையாது கான்பிடென்டா இருங்க நல்லதே நடக்கும் வெற்றி நிச்சயம் மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி வணக்கம்